அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர்மிதன். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் லக்ஷஸ்ரீ. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன்.
அடியே ராக்காயி, காலைல காத்தால எங்கடி போற?
ஆ, எங்க போறானே தெரியுதா? வயலுக்கு தான்.
ஏ ராக்காயி, போட்டு பாத்திடுவோமா?
என்னத்த என்ன இவ சும்மா போறவள சண்டைக்கு இழுக்கிறா?
தண்டியத்தான். தாய் தண்ணிக்கிற பார்த்தா பிள்ளை வீட்லயே போய் பார்க்கணும்.
தாய போல பிள்ளை, நூலை போல சேலை.
ஐந்தில் வளையாது ஐம்பதுலயா வளையும்.
தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும்.
வலிய கொடாரிய காலில் பட்டுக்கிட்டு குத்துது கொடாயுதுங்கிற கதையெல்லாம் இருக்குது.
வழியில போற நாயே மடியில விட்ட கதையெல்லாம் இருக்குது.
தென்னை மரத்துல தேள் கொட்டினா பனை மரத்துல நரி கட்டின கதையெல்லாம் இருக்குது.
மொட்டை தலைக்கோ முழங்காலுக்கோ முடிச்சு போட்ட கதையெல்லாம் இருக்குது.
ஆடு தெரியாத கூத்தாடி தெருக்கோணன்னு சொன்னானா.
அறுக்க தெரியாத வரையில ஆயிரத்தி எட்டு கருத்தருவாளாம்.
ஒரு குரு தண்ணிக்கு போக ஏழு குரு தேடி போன கதையெல்லாம் இருக்குது.
குருடனுக்கு குருடனே வழி கட்டினானா.
ஒரு பானத்துக்கு ஒரு சோறு பதமா.
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு.
ஆடி காத்தடிச்சா அம்மியும் நகருமா.
எறும்பு ஊற ஊற கல்லும் தேயுமா.
விடி விட ராமாயணம் கேட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பாவா.
நடக்க முடியாதவன் சித்தப்பா வீட்டில் பொண்ணு எடுத்த கதையெல்லாம் இருக்குது.
கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்.
அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையெல்லாம் இருக்குது.
கையில உத்ராட்சி கொட்டை கக்கத்துல கல்ல நட்டான்.
படிக்கிறது பாரதம், இடிக்கிறது பெருமாள் கோவில். நட்டிய நம்பினாலும் குட்டிய நம்ப கூடாது.
யார பாட்டி குட்டுன்னு சொன்னா ஊமை ஊரு கெடுக்குமா, பெச்சாலி பேரை கெடுக்குமா.
யார பார்த்துட்டு பெருசாலின்னு சொன்ன வாய் கொளுத்து வரப்பல வாழ்க்கை வாங்குது தெருவுல.
எங்க ஆத்தா வாய் இருந்தா வர சொன்னான், இல்லாட்டி வந்துட சொன்னான்.
ஆளுல அழகு, வேலையில இளைவு.
மக்க வாழ்ற வாழ்க்கைக்கு மாசத்துக்கு ஏழு கட்டு விளக்கு மரம்.
வெளியில வெள்ளி தட்டு, உள்ள செங்க கட்டு.
ஒய்யார கொண்டையில இருக்கிற தாளம்பு அதுல இருக்குதா ஈரும் பேனும்.
முள்ள முள்ளால தான் எடுக்கணும்.
ஆடிட மாட்டேன் ஆடித்தான் கறக்கணும், பாடிட மாட்டேன் பாடித்தான் கறக்கணும்.
ஊர்ல கல்யாணமா மால சரிதானமா.
இருக்க இடம் கொடுத்தா கிடைக்க ரெண்டு ஆட்டோ கேட்ட கதையெல்லாம் இருக்குது.
ஓசில மாடு தந்தா பல்ல புடிச்சு படம் பார்த்த கதையெல்லாம் இருக்குது.
ஓதியில பொண்ணு தந்தானே எனக்கு ஒண்ணு எங்க அப்பனுக்கு ஒண்ணு கேட்ட கதையெல்லாம் இருக்குது.
பணம் என்றால் பிணமும் வாயை பொழக்குமா.
பணம் பாதாளம் வரை உள்ள பாயுமா.
பந்தைக்கு முந்து படைக்கு பிந்து.
ஊரு ஓடும்போது ஊரா ஓடு, நாடு ஓடும்போது நாடா ஓடு.
தொலைச்சவனுக்கு கொல்லு, இளைச்சவனுக்கு எள்ளு.
யானை கொடுத்த வாழை தந்தா மனுஷன் கொடுத்து கீரை தந்தா.
புலிக்கு பிறந்தது பூனையாகுமா?
அப்ப நெட்டி பாஞ்சா பிள்ளை நாலடி பாயுமா.
குணுக்கு காலம் தலைவிதிப்படியே அமையுமா?
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரமா.
குந்தி தின்றா குன்றும் அழியுமா?
இருந்து தின்றால் மேலும் அழியுமா?
வளங்கா மூஞ்சி வேலைக்கு போச்சா வேலைக்கு வச்சா கூலி கிடைக்கலையா?
அடியா நீ ரொம்ப பேசுற, என்ன பார்த்தாடி விளங்கா முடிஞ்சு சொல். இப்ப சொல்லிட்டு இருக்கு. கொடுமை கொடுமை கோவில் போனா அங்க ரெண்டு கொடுமை ஜிங்குடு ஜிங்குன்னு அடிச்சான்.
பேராசை பெருநஷ்டம்.
அளவுக்கு மிஞ்சால் அமிர்தமும் நஞ்சம்.
பிள்ளை பிறப்பதற்கு முன்னாடி பேரு வச்ச கதையெல்லாம் இருக்குது.
மாடு வாங்கும் முன்னாடி எங்க ஆத்தா வீட்டிற்கு நெய் கண்டு போன சொன்ன கதையெல்லாம் இருக்குது.
ஊர்ல நியாயமா நாணயத்துக்கு நியாயமெல்லாம் இருக்குது.
மாமி உடைச்ச மண் சட்டியா, மருமகள் உடைச்ச பொன் சட்டியா?
மகளை முட்டை முடியாம சுவர முட்டை கதையெல்லாம் இருக்குது.
ஆமா சிறு, அது மல்லாக்கா, அது சொல்ல பொல்லாப்பு. அடியே அடியே ராக்கா, இந்த சிறுசுங்க என்னத்த சொல்ல போகுது?
இந்த சிறுசுங்க என்னத்த சொல்ல போகுது? சொல்றத சீக்கிரமா சொல்லட்டும்.
ஏ பெருசுங்க கொஞ்சம்
பெருசுங்க கொஞ்சம் தள்ளுங்க.
அடியாத்தி இதுங்க என்ன இப்படி தள்ளுது?
நாங்க ஒரு பழமொழி சொல்ல போறோம், அதுக்கு பதில சொல்லுங்க பாப்போம்.
அதுக்கு பதில சொல்லுங்க பாப்போம். ஆனாவளையே விட்டு வைக்கல, நீங்க என்ன பிஸ்கோத்து?
ரெட்டக்கால் மொழி ஒத்தக்கால் மொழிய பொய்ன்னு சொன்னாலா அதுக்கு பதில சொல்லுங்க பாப்போம்.
அதுக்கு பதில அடியே ராக்காய், உனக்கு தெரியுமாடி?
எனக்கு தெரியாது, உனக்கு தெரியுமாடி?
எனக்கும் தெரியாதுடி.
ரெண்டு பேருக்கும் தெரியாதுல்ல, வாய மூடிக்கிட்டு போற ஜோலிக்கு போங்க.
வாய மூடிக்கிட்டு போ. நன்றி வணக்கம்.
நன்றி, வணக்கம்.